வர தளபதி இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாட வர நெருப்பா கோடி மக்கள் ரோசம் கோடிகளை உதறிட்டு கண்ண வராது வர பொறுப்பா வந்தாங்க சில பேரு காலம் வெல்லும் புயல போல வந்தாலே வரலாறு அவர்கள் போல இவரும் வெல்ல இது ஒண்ணு குருவாகும் பேரு உயிராகும் இவரோட பெருங்கூட்டம் வரவாக பயன் காட்டும் தமிழ்நாடே ஆடி போகும் ஆட்டம் போடும் தீர்ப்பு வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய் நான் வரேன்.
நேத்து நீங்க மேடையை பத்தி பேசிட்டு இருந்தீங்க இல்லையா? அப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்னன்னா, அந்த கரூருடைய பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர் மேடைக்கு வந்த உடனே கொஞ்சம் கலக்கத்தோட அவர் வர்ற மாதிரி இருந்திருக்கும். விஜய் அவர்கள் அப்பதான் உட்கார்ந்துருப்பாரு. அவரை பார்த்த உடனே எழுந்து போய் அந்த கட்டி பிடிச்சி நான் இருக்கேன் அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி அந்த வீடியோலாம் இப்ப ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு.
முத நாள்ல இருந்தே அதாங்க சொல்றாங்க. அவங்க மனைவி நம்ம ரொம்ப தொடர்பு கொண்டு பேசும்பொழுதெல்லாம் அவங்கள நம்ம கான்டாக்ட் பண்ண முடியல. ஸோ அவங்க கரூர்லயே மதியழகன் அப்படின்னு இப்போ அதான் சொல்றேனே, மதியழகன் யாருன்னே தெரியாம இருந்தது. இப்ப மதியழகன் அப்படின்னா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஜய் அவர்கள் வெளிப்படையா சொன்னார். அவர் வந்து தொலைபேசியில் ஆறுதல் சொன்னார், நேர்ல கூப்பிட்டு. ஏன்னா அவர் அங்கிருந்து ஜாமீன்ல வெளியே வந்த பிறகும் கூட முதல் முறையா முதல்ல அவர் பண்ண வேலை என்னன்னா விஜய் அவர்கள்ட்ட போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்ததுதான். இந்த மேடையிலுமே அதான் சொல்றாரு, எனக்கு ஒண்ணுன்னா இல்ல, யாருக்கு ஒன்னாலும் நான் இருப்பேன் அப்படின்றத அந்த இடத்துல அவர் காமிச்சிருக்காரு.
ஜெயிலில் இருந்து வெளியே வந்த தவெக முக்கிய புள்ளிக்கு காத்திருந்த ஷா. விஜயை பார்த்து தயங்கி தயங்கி நின்ற மதியழகன். பல நாள் கழித்து பார்த்ததும் விஜய் செய்த செயல்.
நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா, நான் யார் இறைவா,
எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்னு கட்டி அணைச்சு தோள் கொடுக்கிற மனசு விஜய்க்கு தாங்க வரும்.
விடையாக எனக்குள் வருவாயா.
ஒருத்தர் சொன்னாங்க, இது வந்துட்டு கூத்தாடி நடத்துற கூட்டம், அதனால இந்த மாதிரிலாம் சேருது அப்படின்னு சொன்னாங்க. இது கூத்தாடி நடத்துற கூட்டம் கிடையாதுங்க. 2026ஓட முதலமைச்சர் நடத்துற கூட்டங்க இது.
நான் சத்யா, என் பேரு. சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே, தலைவரோட ஸ்பீச் கேட்டீங்களா? என்னென்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம்.
தலைவரோட ஸ்பீச் எப்பவுமே வந்து சிறப்பாக தான் இருக்கும். கரெக்டாக தான் பேசுறாரு அவரு.
அதாங்க, எனக்கே தெரியுது, எனக்கே தெரியுது. திமுக ஒரு தீய சக்தி தான். அவர் சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது. நான் அதை கண்டிப்பா இது பண்ணுவேன்.